வணக்கம் நண்பர்களே, தினந்தோறும் கேப்டனை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். அந்த வகை இன்னைக்கு நம்ம நடிகர் நடிகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேப்டனுக்கு மனம் உருகி வந்து யார் யாரெல்லாம் நினைவஞ்சலி செலுத்தினாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நேற்று சொன்ன மாதிரி வலைபேச்சு பிஸ்மி அவர்களை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அது என்னங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் ஐக்கனை அழுத்துக்கு மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும் என்பதற்காக அந்த ஆளுங்கிற பெல் ஐக்கனை அழுத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து இசையில ஒரு ஆர்வம் இருக்கா, முறையாக இசையை கற்றுக்கொண்டு நீங்கள் வந்து இசைத்துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கோவையில் இருக்கக்கூடிய வடவள்ளியில் நமது அலுவலகத்தில் தான் சப்தநாதம் மியூசிக் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா அவர்களுடைய அம்மா தான் இந்த கிளாஸ் வந்து எடுத்து நடத்துகிறாங்க. அவங்களோட தான் இந்த சப்தநாதம் மியூசிக் அகாடமி. நீங்கள் இசை பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த சப்தநாதம் மியூசிக் அகாடமியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களோட வீட்டில் ஒரு விசேஷமாக திருமண விழாவா, உங்களோட கோயிலில் திருவிழாவா, இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ப்ரோக்ராமில் பண்ணணுமா, இல்லை வீட்டுக்கு சீரியல் லைட்டு போடணுமா, வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணணுமா, வீட்டுக்கு பந்தல் அமைக்கணுமா, இது போல் நிறைய நிகழ்வுகளுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கவிக்குயில் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மூலமாக உங்களுக்கு சிறப்பான முறையில் மிக மிக குறைந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆர்கெஸ்ட்ரா பண்ணணுமா கம்மி ரேட்டுக்கு நம்ம பண்ணித்தரோம். பெரிய ஒரு லெஜெண்டெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் இந்த பட்ஜெட்டில் எனக்கு பண்ணி கொடுங்கனாலும் அதையும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம்.
இது உங்கள் வலையொலி.
நம்ம கேப்டன் அவரை பற்றி நம்ம தினந்தோறும் இப்போ வந்து ஐந்தாவது காணொலியை நம்ம போட்டிருக்கோம். கேப்டன் அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நடிகர்கள் கண்ணீர் விட்டாங்க, எத்தனை தயாரிப்பாளர்கள் கண்ணீர் விட்டாங்க, எத்தனை நடிகர் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் போது மனம் உருகி செலுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் நான் குறிப்பிட்டு தான் சில நடிகர்கள் தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஏன்னா நம்ம பன்னெண்டு நிமிஷம் பதிமூணு நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோவை உள்ளடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சிம்பிளாக ரொம்ப முக்கியமானவங்களை மட்டும் நம்ம பேசுவோம். முதல்ல நம்ம மன்சூர் அலிகானை நம்ம வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாது. எந்த நிமிடம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு செய்தியை கேள்விப்பட்டவரோ அந்த நிமிடத்தில் இருந்து அவரை அடக்கம் செய்வது வரை கிட்டத்தட்ட பதினெட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் என்ன பண்ணியிருக்காரு, கேப்டன் கூடவே இருந்திருக்காரு. அதாவது கேப்டனுடைய உடல் மேலே இருக்கு, அதுக்கு கீழேயே சாப்பாடு கூட போகாம விஜயகாந்த் உடல் அருகிலே உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க நம்ம மன்சூர் அலிகான் அவர்கள். அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தியாகு எடுத்துக்கலாம். அதாவது நிறைய விஜயகாந்த் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் தியாகு நடிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நடிகர் தியாகு அவர்களும் கேப்டன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமான ஒரு நண்பர்கள் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு அவர்னால் உடல்நிலை முடியாவிட்டாலும் இரு ஒரு இரண்டு மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கையை பிடிச்சிட்டு வந்து அந்த கேப்டன் அவர்களுடைய உடல் இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து அழுகிறாரு, விஜய் விஜய் என்னை விட்டுட்டு போயிட்டியாடா விஜய் அப்படின்ட்டு. அப்படி ஒரு அலறல் சத்தம் நம்ம வந்து இன்னைக்கும் என் காதில் வந்து கேட்டுக்கொண்டே இருக்குது.
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மனுஷன் என்னடா இப்படியாடா ஒரு மனுஷன் இருக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுடைய கண்ணீர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பவராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ஜுன் அவர்களை நம்ம சொல்லலாம். எங்கே கேப்டன், எங்கே கேப்டன், எங்கே கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனை தேடி வந்து மனம் உருகிய ஒரு அஞ்சலி செலுத்தின அர்ஜுன் அவர்கள் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையுமே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது. அடுத்தது இன்னொரு குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா விஜய் ஆண்டனி சாரை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். விஜய் ஆண்டனிக்கும் கேப்டனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கூட தெரியல. விஜய் ஆண்டனி நடித்து விஜய் மில்டன் அவர்கள் இயக்கக்கூடிய ஒரு படத்தில் வந்து கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த ரோலில் நடிப்பதற்காக கேட்கறதுக்காக கேப்டன் அவர்களை தொடர்பு கொள்வதற்காக விஜய் ஆண்டனியும் விஜய் மில்டனும் வீட்டுக்கு போயிருக்காங்களே, இல்லை அந்த ஷூட் பண்ணும்போது பழக்கமும் என்னமோ தெரியாது. விஜய் ஆண்டனி வந்து விஜயகாந்த் அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் போது விஜயகாந்தோடைய முகத்தை கூர்ந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை வந்து அந்த கண்ணாடியால் போற்றப்பட்டுள்ளது. அந்த கண்ணாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு முத்தம் கொடுத்து அவரை வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதை வந்து நான் எப்படிங்க அது நம்ம சொல்ல முடியும்? விஜய் ஆண்டனி அத்தனை பேரையும் கொஞ்சம் நெகிழ வைத்து விட்டார். நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் கேப்டன் அவர்களுக்கு உடலுக்கு முத்தம் கொடுத்தது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவர் எவ்வளோ பெரிய ஒரு பிஸியான ஆளுன்னு தெரியுங்களா? ஹிந்தியில் நடிக்கிறாரு, தெலுங்குல நடிக்கிறாரு, கன்னடத்தில் நடிக்கிறாரு, இந்த மாதிரி பல படங்களை நடிச்சிட்டு இருக்கிற நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கேப்டன் அவர்களுக்கும் விஜய் சேதுபதிக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் கேப்டன் மீது இருக்கின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணம், கேப்டனை பற்றி நல்லா புரிந்து கொண்ட ஒரு காரணத்தினால் விஜய் சேதுபதி கண் கலங்கி அப்படியே சும்மா ஆழ்ந்து போய் அப்படியே உறைஞ்சு போய் தான் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. அப்படியே நம்ம போனோம்னா நம்ம நடிகை சுகன்யா, சின்ன கவுண்டர் சுகன்யா அந்த காரை நிறுத்திட்டு அங்கிருந்து ஓடி வந்தாங்க. அதாவது விஜயகாந்த் அவர்களோட உடலை தேடி ஓடியாடுறாங்க. அது எப்படி ஒன்றுமே எனக்கு புரியல, எந்த ஒரு நடிகருக்கு இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக இருக்குது. சுகன்யா அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்டு அவர் பேசுறதுக்கு வார்த்தையே வரலை. அதே போல் அங்கே போயிட்டு பிரேமலதா அண்ணி அவர்களை போயிட்டு கட்டி அணைச்சி ஒரு ஆறுதல் சொன்ன ஒரு விதம் இது வந்து எல்லாருமே மெய் சிலிர்க்க வைத்தது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இதை வந்து முதல்ல பெரியாள் சிறியாள் அப்படிங்கிறத நான் வந்து இந்த காணொலியில் நான் சொல்லலை. லைனாக ஒவ்வொருத்தர் யாரோடைய மனசில் எப்படி இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு இருக்கேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சிருந்தா அப்போவே வந்திருக்கல. அதுவும் இல்லாமல் இவர் ஷூட்டிங்கில் இருந்தார். விஜயகாந்தோடைய இரங்கல் செய்தியை கேட்ட உடனே ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு விஜயகாந்தோட உடலை காண்பதற்கு தான் அங்கே வந்து இவர் கிளம்புனது. ஆனால் அங்கே சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா இவர் போய் அங்கே நின்று ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு அந்த இடம் வந்து சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பர்மிஷன் கேட்டிருப்பாங்க போல. இல்லை, நாளைக்கு வந்து தீவுத்திடலில் வந்து விஜயகாந்த் அவர்களோட உடல் வந்து பொதுமக்களுக்கு வைக்கப்படுகிறது. அங்கே வந்து நல்லா ஈஸியாக பார்க்குற மாதிரி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்விப்பட்டு அதனால் ஒரு அடுத்த நாள் வந்து ரஜினி அவர்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக போகிறாரு. அறிமுகம் இல்லாதவங்க ஒரு டைம் பழகிட்டால ரஜினியோடைய கண்கள் வந்து ஒரு கலைஞர் ஏதாவது இறப்பு செய்தி கேட்டால் கேப்டன் அவர்கள் இப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கிறது அந்நியார் அவர்கள்ட்ட போய் பேசின ஒரு விதம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரஜினிக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் ரஜினி அவர்கள் ஒரு சொன்ன ஒரு கதை தான் ஹைலைட்டான ஒரு கதை. சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இவங்க வந்து நட்சத்திர கலை நிகழ்ச்சிக்காக போயிருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே பேருந்தில் ஏறிட்டாங்களா, ரஜினி அவர்கள் வந்து தாமதமாக வர்றதை கேப்டன் பார்க்குறாங்க. அப்போ வந்து நிறைய கூட்டங்கள் வந்து கூடிருச்சு. ஒரு நாள் பேருந்து ஏறவே முடியல. அப்போ கேப்டன் வந்து பார்த்துட்டு கீழே இறங்கி அப்படியே சும்மா பூ மாதிரி கடவுள் போகிறதுக்கு ஒரு பாதையை அமைத்து கொடுத்தா எப்படி போவாங்க, அந்த மாதிரி எல்லாரையும் ஒரு பத்து செகண்டில் எல்லாரையும் விரட்டி ஓரமாக போங்க ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லி வழியை விட சொல்லி இவர் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து பேருந்தில் ஏற்றி அமர வச்சதும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. ரஜினி அவர்கள் இன்னொரு விஷயம் ஹைலைட்டாக சொன்னாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எம்ஜிஆருடைய பாடல் வாழ்ந்தவர் கோடி இறந்தவர் கோடி, ஆனால் மக்கள் மனதில் நிற்பவர் யார் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவமாக அந்த பாடலை வந்து சொன்னாங்க. ஆனால் கேப்டன் அவர்கள் தான் மக்கள் மனதில் நின்றுருக்காரு அப்படின்ட்டு ஒரு இரண்டு வரியில ரஜினி அவர்கள் சொல்லிட்டு போனது மிகவும் எல்லாரையுமே நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்குன ஒரு விஷயம்தான். அதே போல் பத்மஸ்ரீ கமலஹாசன், உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. வந்துட்டு கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்குது. ஆனால் அந்த கோபம் கேப்டன் படுறாரு அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு காரணம் இல்லாமல் கேப்டனுக்கு கோபம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு வந்தாங்க, என்ன பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அஜித் அவர்கள். இப்போ அஜித் என்ன பண்ணியிருக்காருங்கிறத மிகப்பெரிய ஒரு ஹைலைட். வரலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிறத எனக்கே ஒரு ஆதங்கமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அஜித் எவ்வளோ பெரிய ஒரு நபர், ஆனால் பிரேமலதா அண்ணி கிட்ட இப்படி ஒரு கேட்டிருக்கலாமா அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மனக்கசப்பான ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் நினச்சிருந்தா நேரடியாக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி வந்து நேராக விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு செஞ்சு ஒரு அஞ்சலி எந்த டைம் வேணாலும் செலுத்தியிருக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக பிரேமலதா அவர்களை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் வந்து கால் பண்ணி பிரேமலதா விடம் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து உங்களை சந்திக்கணுங்க, கிட்டத்தட்ட நம்ம மூணு மணிக்கு எனக்கு வந்து டைம் சொன்னீங்க, அதிகாலை மூணு மணிக்கு எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நான் வர்றதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், இரங்கல் செய்தியை கேட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வர்றாங்கன்னா ஒரு அதிகாலை மூணு மணிக்காங்க ஒரு நடிகர் வர்றது. அவ்வளோ பேர் ரஜினியாக வந்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு கலைஞர்கள்லாம் போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தில் விஜய் அவர்கள் செருப்படியிலேருந்து தப்பிச்சு போன ஒரு காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படியெல்லாம் இருந்த நடிகர்கள் மத்தியில் இவர் வந்து மூணு மணிக்கு எனக்கு வந்து டைம் கொடுங்க, நான் வந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டது எல்லாருக்குமே ஒரு நெகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்படி இல்லாமல் ஒரு மனுஷன் இருப்பாங்க, அதுக்கு நீங்கள் வந்து இங்கே வராமே இருந்திருக்கலாமே, நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் போயிட்டு விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்தில் ஒரு மலரஞ்சலி செலுத்திட்டு நீங்கள் பாட்டு வீட்டுக்கு போயிருக்கலாமே அப்படின்ட்டு நிறைய பேர் இப்போ வந்து அஜித்தை பற்றி பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இப்படி பல நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இப்போ அஜித் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது இந்த நிமிஷத்தை வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, தொழில்நுட்ப கலைஞர்கள், அதாவது லைட் பாய், உங்களுக்கு மேக்கப் மேன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உருக்கமாக அழுது புலம்பி இதயத்தை அடித்து கொண்டு அழுதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. ஆனால் திரைப்பட துறையில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பேர் டெக்னீஷியரும் ஒரு ஆள் விடாமல் அனைவருமே கேப்டன் அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினது தான், அழுதுட்டு மனம் உருகி அஞ்சலி செலுத்தினது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. வலைப்பேச்சு பிஸ்மி பற்றி நம்ம பேசி ஆகணும். அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, வடிவேல் ஆகட்டும் ஒரு நடிகராகட்டும் அவங்கவங்க வர்றது அவங்கவங்களோட இஷ்டம், அதை வந்து நம்ம வந்து கேட்கக்கூடாது, அது அவங்களுக்காக தோணணும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஓகே தான். அதெல்லாம் நான் பிஸ்மின்னா உங்களுடைய வலைப்பேச்சு காணொலி வந்து நான் வந்து டெய்லி தினந்தோறும் நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன். உங்களுடைய நிறைய விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் மூலமாக நான் வந்து தெரிஞ்சிருக்கேன். ஆனால் நீங்கள் சில பேச்சுக்கள் பேசுகின்ற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒரு நிறத்துக்கு நிறம் மாறக்கூடிய ஒரு வண்ணமாக நீங்கள் வந்து சில இடத்துல எல்லாம் நீங்கள் பேசிடுறீங்க. இப்போது நடிகர்கள் வந்து அவங்கவங்க வர்றது வராமல் இருக்கிறது அவங்கவுங்க இஷ்டம். இப்போ வந்து விஜயகாந்துக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களுக்கு தொடர்பு இல்லை, அதனால் அவங்க வந்து வராமல் இருப்பாங்க. ஏன்னா பதிமூணு வருஷமாக ஆக்டிவாக சினி ஃபீல்டில் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் வந்து அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்தவர் தானே, அதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம கேட்கக்கூடாதுல்ல. ஏனென்றால் அவர் வந்து திரைத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இல்லாதனால, தொடர்பு இல்லாதனால, அவங்களோட ஒரு நட்பு ரீதியாக யாருமே இல்லாதனால, அரசியல் போனதுக்கப்புறம் யாருமே தொடர்பு இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே பார்க்கறதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது அப்படின்ட்டு பிஸ்மி சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, பிஸ்மி உங்களை பார்த்து, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இறந்தாங்க. அப்போது விஜய்க்கும் சிவாஜிக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது? அஜித்துக்கும் சிவாஜிக்கு என்ன தொடர்பு இருக்குது? சூர்யாவுக்கு சிவாஜிக்கு என்ன தொடர்பு இருக்குது? இப்படி அன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவர்களுக்கும் சிவாஜிக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஆனால் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி அவர்களுடைய நினைவு ஊர்வலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை நடிகரும் வந்து கூடியிருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போது அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி கூட நெருக்கமாக இருந்தாங்களா? சிவாஜி அவர்கள் காலம் ஆவதற்கு இந்த வருடம் பத்து வருடத்துக்கு முன்னதாகவே எந்த ஒரு திரைத்துறையினரிடம் ஒரு தொடர்பு இல்லாமல் இருந்திருக்காங்க. எந்த ஒரு படத்தில் நடிக்காம தான் சிவாஜி அவர்களும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் மற்ற நடிகர்கள் எல்லாமே சிவாஜியோட இரங்கலத்துக்கு வந்தாங்க? சிவாஜி அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு ஏன் மற்ற நடிகர்கள் வந்தாங்க? அப்போது இவர்களுக்கு என்ன ஒரு தொடர்பு இருக்குது? சிவாஜி படத்தில் வந்து இவர் நடித்தாங்களா? சூர்யா நடித்தாரா இல்லை ஆர்யா நடிச்சா? அப்படியே நடிச்சிருந்தாலும் எத்தனை படத்தில் நடிச்சிட்டாங்க? இல்லை தினந்தோறும் வந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு முகமா? ஆனால் எத்தனை வருடம் கழித்து அந்த திரைத்துறைக்கே சம்பந்தம் இல்லையென்னாலும் சிவாஜி அவர்களை வந்து இறுதி ஊர்வலத்துக்கு அனைத்து நடிகரும் கலந்து கொண்டதை நான் வந்து பிஸ்மி அண்ணனுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன். இது போல் பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தவறாக நீங்கள் ஒருதலையாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க பிஸ்மி அண்ணா அவர்களே. கண்டிப்பாக ஒரு நீங்கள் ஒரு பேசுகிறீங்க, உங்களுடைய காணொலி எல்லாமே ஒரு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவறாக நீங்கள் பேசுகிறீங்க. அந்த திரை விமர்சனம் சொல்லக்கூடிய ஒரு விதமானாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களுடைய பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பேசும்போது அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா பரவாயில்ல. சிவாஜி அவர்களுடைய உடல் இறுதி ஊர்வலம் செல்லும் போது மற்ற நடிகருக்கு எந்த அளவுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாமே வந்தாங்களோ அதே போல் ஏன் கேப்டன் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நடிகர் கூட ஏன் வரல அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. அதனை வந்து நீங்கள் வந்து யோசனை பண்ணி பாருங்கள் பிஸ்மன் அவர்களே. ஏன்னா சம்மந்தப்படுத்த வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் சம்மந்தப்படுத்துங்க. நீங்கள் வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் நெய்யை நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதில் வந்து எனக்கு எந்த ஒரு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இது வந்து என் மனதில் வந்து விழுந்த ஒரு கேள்வி. இதனை முன்வைத்து நான் கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் கேட்டேன். இந்த காணொலி பிடிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை கேப்டனை பற்றி இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.